நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பதை உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே வலி தாங்காம அழுந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல கரெக்டா அந்த டாக்டர் வந்து நம்ம விஜய் கூட்ட சொல்றாரு, இது நார்மல் குழவி கட்சி மாதிரி தெரியல, மிக விஷ குழவி. அது மட்டும் இல்லாம இது தனியா இதுக்குன்னே வளர்த்துன்னு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஏரியா இது வர ஏரியாவுக்கு இது வர்றதே சாத்தியம் இல்லை. இங்க ஒரு சிலர் ஆளுங்க இதை வந்து பாய்சனை எடுத்து அதுல இருந்து மருந்துகள் தயாரிக்க, அது மட்டும் இல்லாம இப்ப ஆப்ரேஷன் இந்த மாதிரி பண்றாங்களா, அங்க வந்து கைகள்ல எதனா உடம்புல ஆப்ரேஷன் பண்றாங்களா அந்த இடத்துல மருத்துவத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ணாங்களே அதுக்காக இதை பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட இந்த விஷக்கொழிவு இங்க எப்படி வச்சு இது உயிருக்கே கூட ஆபத்தாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லிருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க, என்ன மேடம் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இது ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே நடந்து நடந்து போச்சு, ஆனதாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம யோசிச்சு ஆகணும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி என்ன வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது, இதுக்குன்னு ஒரு மருந்து இருக்கு, ஆனா இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும், அதை டைரக்டா நீங்களே தான் போய் அணுகணும், ஏன்னா அதுக்குள்ள யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க நடந்தது எல்லாமே ஒரு பக்கம் உள்ள போய் சொல்லிட்டு அங்க இருந்து நாம அந்த மருந்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம விஜய் இருந்து யோசி கொஞ்சம் கூட யோசிக்காம சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரம் சொல்லிடுறாரு. ஏன்னா நம்ம விஜய்க்கு மல்லியை பிடிக்காம இருந்தா இந்த மாதிரி எல்லாம் அவர் முடிவு எடுத்துக்கவே மாட்டாருங்க. அவர் வந்து ஒரு பக்கம் அவதான் நான் நம்மளுக்கு என்னடா எப்பா நம்மளுக்கு எதனா ஒண்ணுன்னா நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுப்பாரு. ஆனா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கணும் மல்லி மேல எந்த அளவுக்கு உயிரா இருக்காரு நம்ம விஜய்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா பாக்கிறதுக்கு தான் விஜய் ஒரு பக்கம் ஹார்டாவும் ஒரு பக்கம் கோபமாவும் தெரிவாரு. ஆனா மனசு குழந்தை போலங்க. அவரோட மனசுக்குள்ள முழுக்க முழுக்க வெண்பாவும் மல்லியும் நிறைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை வெண்பாவை வெளியே காட்டிக்கிறாரு, வெண்பா குட்டி இருக்கா தான் மகன் சொல்லிட்டு. ஆனா மல்லியை காட்டிக்க முடியாம ஒரு பக்கம் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சுன்னு இருக்காரு. கூடிய சீக்கிரம் இது வெளியே வரும். அந்த சமயத்துல எல்லா உண்மைகளும் ஒரு பக்கம் எல்லாருக்கும் தெரிய வரும். அந்த ஒரு நல்ல தருணத்துக்காக தான் நானும் ரொம்ப நாளா காத்துன்னு இருக்கேன். நீங்களும் ரொம்ப நாளா இதுக்காக தான் காத்துன்னு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எனக்கும் நல்லாவே தெரியுது. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, வெண்பா ஒரு பக்கம் அழுந்துன்னு இருக்கா. ஐயோ அப்பா அம்மாவுக்கு மட்டும் எதனா ஆச்சு நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுந்துன்னு இருக்கா. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அப்பா நான் இருக்கேன், அம்மாவுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. வெளியே ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் காப்பாத்துவே காப்பாத்துக்க, கூடிய சீக்கிரம் அவ போறதான்டா, இதுக்கு மேல அவ யாரோட வாழ்க்கையில இருக்க மாட்டா, அவளை ஒரேடியா ஒழிச்சு கட்டணும், அதுதான் என் டார்கெட்டு, அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லாமே செட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் அவ என் வாழ்க்கையில வரமாட்டா, சந்தோஷம்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஆணவ சிரிப்பும் ஒரு பக்கம் அகங்கார சிரிப்பும் சிரிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனா கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் வரும்போது எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறேன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த சொல்ல நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டு இருக்கேன். அதை பத்தி சொல்லலாமா வேணாம்ன்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம சேனல்ல ஒரு கிவ்அவே தரலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அந்த கிவ்அவே உங்களுக்கு ஓகேவா ஓகே இல்லையா, அது மாதிரி தரலாமா வேணாவா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அப்பதான் நீங்க என்ன திங்க் பண்ணுறீங்கன்றது நம்மளுக்கும் ஒரு ஐடியா வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.